தமிழ்நாட்டில் சீமை கருவேல மரங்களை அகற்றுவதில் நீதிமன்ற உத்தரவுகளை அமல்படுத்தாதது தொடர்பாக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு அதிகாரிகளுக்கு சம்மன் அனுப்ப வேண்டி வரும் என்று தமிழ்நாடு அரசுக்கு நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழ்நாட்டில் சீமை கருவேல மரங்களை அகற்ற உத்தரவிட கோரி மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ உள்ளிட்டோர் தாக்கல் செய்திருந்த வழக்கு நீதிபதிகள் சதீஷ்குமார் மற்றும் பரத சக்கரவர்த்தி அடங்கிய சிறப்பு அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழ்நாடு அரசு தரப்பில் சீமை கருவேல மரங்களை அப்புறப்படுத்துவது தொடர்பாக 37 மாவட்டங்களில் 738 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி முதல் 2025ஆம் ஆண்டு ஜனவரி வரை சீமை கருவேல மரங்களை அகற்றுவதற்கு 2,37,71,000 ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாகவும் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக தலைமை செயலாளர் தலைமையில் கூட்டம் நடைபெற உள்ளதாகவும் அரசு தரப்பில் கூறப்பட்டது. சீமை கருவேல மரங்களை அகற்றுவதற்கு அரசு பணத்தை செலவிடுவது குறித்து வேதனை தெரிவித்த நீதிபதிகள், இந்த பணிகளை தனியாருக்கு வழங்கும் பட்சத்தில் அரசுக்கு கூடுதல் வருவாய் கிடைக்கும் என்று தெரிவித்தனர். மேலும் 2015ஆம் ஆண்டு முதல் சீமை கருவேல மரங்களை அகற்றுவது தொடர்பாக உயர்நீதிமன்றம் பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்துள்ளதை சுட்டிக்காட்டிய நீதிபதிகள், இதுவரை எந்த உத்தரவும் அமல்படுத்தப்படவில்லை என்று வேதனை தெரிவித்தனர். சீமை கருவேல மரங்களை அகற்றுவது தொடர்பாக பொது ஏலம் விடும்படி கடந்த 2022ஆம் ஆண்டு நீதிமன்றம் உத்தரவிட்டும் அதையும் அமல்படுத்தவில்லை என்று தெரிவித்த நீதிபதிகள், சீமை கருவேல மரங்களை அப்புறப்படுத்துவது பொது ஏலம் குறித்த அறிவிப்பு வெளியிடப்படுமா என ஏப்ரல் 25ஆம் தேதிக்குள் பதில் அளிக்க அரசுக்கு உத்தரவிட்டனர். அரசு தகுந்த பதிலை அளிக்க தவறினால் நீதிமன்றமே பொது ஏலம் விடுவது தொடர்பாக அறிவிப்பை வெளியிட வேண்டி வரும் எனவும், நீதிமன்ற உத்தரவுகளை அமல்படுத்தாதது தொடர்பாக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு அதிகாரிகளுக்கு சம்மன் அனுப்ப வேண்டி வரும் என்றும் எச்சரிக்கை விடுத்த நீதிபதிகள் விசாரணையை ஏப்ரல் 25ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.